ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ரெண்டு நியூ விஷயங்கள் ரெண்டுத்தையுமே கனெக்ட் பண்ணி தான் அந்த ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதாவது ஒரு ஓல்டு வீடியோ, ஓல்டு இன்ஃபோ தான், பட் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் குளோபல் வில்லேஜஸ் உடைய நியூ சீரியல் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீரியலில் பிரவீன் மேனன் சார் தான் டைரக்ட் பண்றாரு. அஃப்கோர்ஸ் அவர் தான் பண்ணணும். ஏன்னா அட் டைம் ரெண்டு சீரியல் எப்பயுமே வச்சிருப்பாரு. இந்த டைம் தான் மிஸ் ஆயிடுச்சு. மகாநதி மட்டும்தான் அவர் கையில் இருக்கு. இது இல்லாம இன்னொரு குளோபல் வில்லேஜஸ் உடைய சீரியலை அவர் வந்து டைரக்ட் பண்றாரு அப்படின்ற ஒரு அப்டேட் இருக்கு. ஸோ இந்த சீரியலுக்கான ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் தெரியும். இந்த சீரியலுடைய ஹீரோயின் யாரு, ஹீரோ யாரு, இதுதான் ஒரு பெரிய கேள்வி. ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இது இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆலியா மானஸ் அவருடைய ஹஸ்பண்ட் சஞ்சு இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்துட்டு ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தாரு. Alia is getting ready for your next project அப்படின்ற மாதிரி. ஸோ நீ கலக்கு பாப்பு அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜிம் வீடியோஸ் மாதிரி ஒரு ஸ்டோரியில ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுல இருந்து ஒரு கனெக்ட் இருக்கு. அவங்க வந்து ஒரு நியூ சீரியல்ல கமிட் ஆகியிருக்காங்க ஆலியா மானசா. ஸோ இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, ஆஹ் ராஜா ராணியுடைய சீசன் த்ரீ வருது. ஆஹ் இவங்க ஆலியா தான் வந்துட்டு ஹீரோயினா பண்றாங்க அண்டர் பிரவீன் பெனட் சாருடைய டைரக்ஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மூணுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, ஒருவேளை ராஜா ராணியுடைய சீசன் த்ரீ எடுக்கிறாங்களோ, ஆலியா மானஸ் தான் ஹீரோயினா பண்றாங்களோ, பேக் டு விஜய் டிவியோ அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எனக்கு இப்பதான் எழ ஆரம்பிக்குது. ஏன்னா இவர் ஒரு பக்கம் நியூ சீரியல் அப்படின்ற ஒரு அப்டேட் கிடைக்குது, இங்க ஒரு பக்கம் இவங்களுடைய நியூ சீரியல் அப்படின்ற ஒரு அப்டேட் கிடைக்குது. ஸோ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா விஜயில மறுபடியும் வராங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. ஸோ இதை பத்தி நானுமே டீம் டு விசாரிச்சிருக்கேன். பட் எனக்கு இன்னும் அப்டேட் அவங்க சைட்ல இருந்து கிடைக்கல, அதுதான் உண்மை. பட் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறதா. ஒரு செவன்டி பர்சன்ட் இந்த பிரவீன் மேனன் சார் அண்ட் ஆலியா மானஸோடைய காம்போ வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதான். கண்டிப்பா ஒரு பீக் பிரைம் டைம்ல வரக்கூடிய ஒரு சீரியலா இது அமையும். ஸோ எந்த அளவுக்கு இருக்கு, உண்மையா இருக்கு அப்படிங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் ஷேர் பண்றேன். உங்களுக்கு எதுவும் கிடைச்சிச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பட் எனிவே ஒன்னு கன்ஃபார்ம், பிரவீன் மேனன் சாருடைய டைரக்ஷன்ல ஒரு நியூ சீரியல் விஜயில வரப்போகுது அப்படிங்கிறது மட்டும் ஒரு கன்ஃபார்ம். ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கிற அப்டேட். இது கூட நான் அதை வந்து சேர்த்து வச்சு உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக கொடுக்குறேன். ஸோ நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் டைம் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.